வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுவோம். வந்துட்டு உங்களுடைய கால்களை இது போல கொண்டு வரோம். இந்த நிலையில இருக்கும். இந்த நிலையில இருந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரோம். வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இங்க மூச்சு காத்து வெளியில போகும், இங்க மூச்சு காத்து உள்ளே இழுக்கப்படுகிறது. இதுல அஞ்சு எண்ணிக்கை செஞ்சுட்டு கைகள் இங்க இருக்கட்டும். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது இங்க மூச்சு காத்து வெளியில போகும், இங்க மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. ஒரு பத்துல இருந்து இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ ரெண்டாவது பதிவு, கால்கள் இது போல இருக்கட்டும், கை இங்க கொண்டு வரோம். இப்போ சைட்ல செய்யறோம். ஒரு பத்து எண்ணிக்கை. நம்ம செய்யும் பொழுது சைடு பெல்லி ஃபேட் வந்து ரொம்ப விரைவாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்துல இருந்து இருபது எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு முப்பது எண்ணிக்கை என்பது இரண்டு சுற்றுகளாக செய்து கொண்டு வரலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய முழு உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.